தமிழர் திருநாள் தைப்பொங்கலை முன்னிட்டு இந்த வருடம் தமிழக அரசு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒரு பரிசு தொகுப்பினை, பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்க ஆணையிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் 5,26,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ரூபாய் 1000 மற்றும் ஒரு கரும்பு இன்று வழங்கப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் 957 நியாய விலைக் கடைகளில் 5,26,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு இன்று முதல் தொடங்கி 10, 11, 12, 13 ஆகிய தினங்களுக்குள் அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட ஒரு 69 கடைகள் மட்டும் 1000 அட்டைதாரர்கள் உள்ள பகுதியில் மட்டும் அதிகமான பணியாளர்களை ஏற்பாடு செய்து அவர்களுக்கும் எந்த சிரமமின்றி வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சார், மொத்தம் நம்ம இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளவு நிவாரண வேலைகள் நடந்திருக்கு சார் நம்ம மாவட்டத்தில்?
இது குறித்து அரசு ஒரு தெளிவான அறிவுரைகளும் வழங்கியுள்ளது. அதாவது இப்போது உயிர் சேதம் ஏற்பட்டதற்கு ரூபாய் 5 லட்சம் மற்றும் கால்நடை சேதம், கால்நடை இழப்பு மற்றும் வீடு இழந்தவர்களுக்கான நிவாரணத் தொகை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 44 நபர்களுக்கு ரூபாய் 5 லட்சம் வாரிசுதாரர்களுக்கு, அதாவது உயிரிழப்பு ஏற்பட்டவர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதை தவிர கால்நடை இழப்புகள் அது கணக்கெடுக்கப்பட்டு அதற்கும் அந்தந்த வட்டாட்சியர் அலுவலர்கள் மூலமாக வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. இதை தவிர சில சிறப்பு முகாம்களும் மாவட்ட அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மோட்டார் சக்கர வாகனங்களை பொறுத்தவரை அதை கிட்டத்தட்ட நம்ம வட்டார போக்குவரத்து அலுவலர் மூலமாக 16 இடங்களில் ஸ்பெஷல் கேம்ப் சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 3000 விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு இதுவரை ஒரு 700 நிவாரணங்கள் அதுக்கான இழப்பீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இதை தவிர சிறு வணிகர்கள் மற்றும் சிறு குறு நிறுவனங்களுக்கான கடன் வசதி குறைந்த வட்டியிலே சிறு வணிகர்களை பொறுத்த வரைக்கும் 10,000 ரூபாய் கடன் 4%, 1 லட்சம் வரை 6%, சிறு குறு வணிக நிறுவனங்களுக்கு 3 லட்சம் வரை 6% வட்டியிலும் கடன் வழங்குவதற்கான சிறப்பு முகாம்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பல்வேறு இடங்களில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு அதன் மூலம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. இதை விரைவாக வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதை தவிர காப்பீடு செய்வதர்கள் தங்களது நிறுவனங்களை காப்பீடு செய்த சிறு குறு வணிக நிறுவனங்கள் அவர்களுக்கும் அந்த இழப்பீடு வழங்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் நிறுவனங்களுடன் இணைந்து நேற்று ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த பணியும் விரைவாக நடத்துவதற்கான அவங்களுக்கு அந்த இழப்பீடு தொகையை பெற்றுத் தருவதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகிறது.
சேத மதிப்பு எவ்வளவு சார் ஆயிருக்கு? ஏதாவது கணக்கீடுல கிடைச்சிருக்கா சார்?
அது நான் சேத மதிப்பீடு முழுமையாக வந்தவுடன் நான் உங்களுக்கு இந்த தனியாக
ஓம்னி பஸ் எல்லாம் இந்த டிரான்ஸ்போர்ட் ஸ்ட்ரைக்னால அது ஏதாவது ஆக்சிடென்ட்.
அதை நான் வட்டார போக்குவரத்து அலுவலர் மூலமாக உத்தரவிட்டு அதை கண்காணிக்கிறதுக்கு நடவடிக்கை வருகிறேன்.